Maharishi Brahmasri Ramji Paramahamsa Swamigal. இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.
Puthuyuga நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்பது பழமொழி, விதியை நல்ல நேரத்தால் வெல்லலாம் என்பது புதுமொழி. நம்முடைய நல்ல நேரம் நிகழ்ச்சியை சிறப்பித்து தருவதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஜோதிட உலகின் சக்கரவர்த்தி பிரம்மஸ்ரீ Ramji Parama Hamsa Swamigal அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் குருஜி.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா குருஜி?
நல்லா இருக்கேன்.
நம்முடைய நல்ல நேரம் நிகழ்ச்சியில ரெண்டு செக்மெண்ட் பார்ப்போம். முதல் செக்மெண்ட் லக்கி காலர், ரெண்டாவது செக்மெண்ட் தாந்திரிக பரிகாரம் குறித்து பார்ப்போம் குருஜி.
நிச்சயம்
இன்றைய லக்கி காலர் யாருன்னு பார்த்துடலாமா?
நிச்சயம். இவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த லக்கி காலர் அப்படின்னு சொல்றதுல ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு ஃபோன் பண்ணாலே அவங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த ஷோ இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, 200-300 எபிசோடாக போயிட்டு இருக்கு. சேனல் மாற்ற அத்தனை பேரும் நாளை இதே நேரம் 9:20க்கு வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும். இந்த நிகழ்ச்சியினுடைய புகழை ஊர் ஃபுல்லாக சொல்லணும். இதுதான் வந்து எங்களோட லட்சியம். அதனால் உங்கள் பிரச்சனைகளை கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு சொல்லுங்கள். அல்லது இப்போ இந்த ஷோவில் பேச முடியலனாலும் அப்புறமாவது பேசுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான தீர்வுகளை நாங்கள் தருகிறோம். நானும் அந்த லக்கி காலர் யாருன்னு பார்க்கறத ஆர்வமாக இருக்கேன், பார்த்துடலாம்.
நிச்சயமா குருஜி. வணக்கம், நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம், என் பேர் ராஜேஷ், வேதாரண்யத்திலிருந்து பேசுறேன்.
ஓகே சார், குருஜி கிட்ட நீங்க பேசலாம்.
ராஜேஷ், வேதாரண்யம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வேதாரண்யத்திலேருந்து சொல்லுங்க. பிறந்த நாள், மாதம், வருடம்.
சாமிஜி, 26/6/1994.
20 என்ன சொன்னீங்க?
28/6/1994.
28/6/1994. பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலையில 2:40 சாமி.
காலைல 2. பிறந்த இடம் சொல்லுங்க.
வேதாரண்யம்.
வேதாரண்யம். மேஷ லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம். லக்னத்தில் கேது, 2ல் செவ்வா, 3ல் புதனும் சூரியனும், 4ல் சுக்கிரன், 7ல் குருவும் ராகுவும், 10ல் மாந்தி.
ஆமாம்,
இந்த மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் யாருன்னு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு வந்து 2 குடையவன். இந்த 2 கூடிய சுக்கிரன் வந்து 10ல் வந்து 11ல் சனி சந்திரன் புனர்பூ. ஸோ புதன் சூரியன், 4ல் சுக்கிரன், 2 கூடையவன் 4ல் உட்காந்துருக்கான். ஓ,
சரி
உங்களுக்கு என்ன நடக்கும்னா, குரு திசை 2009லேருந்து 2025 வரைக்கும், ராகு புக்தி, செவ்வாய் வந்து 2ல் செவ்வாய் 2 3 4 5 பார்க்குறான்.
சரி.
செவ்வாய் தான் 5ஆம் இடம், இதோட கனெக்ட் ஆகக்கூடாது. லக்னத்தில் கேது சர்ப்பதோஷம். உங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஏதாவது ஒரு கோயில் மாதிரி அல்லது வந்து ஒரு ஸ்தாபனம் மாதிரி அல்லது ஒரு வீடு, ஏதோ வீடு, அது கடைசி நான் சொல்கிறேன் வீடு, அந்த மாதிரி ஏதாவது கட்டடம் எழுப்பியிருப்பீங்க, அது அப்படியே பாதியில் நின்று போகிறது, அல்லது வந்து அந்த கட்டடத்துக்காக நீங்கள் நிறையா ஸ்பெண்ட் பண்ணி அந்த காசெல்லாம் சீட்டிங் செலவாயிடுறது, அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு கட்டட ரிலேட்டடான பிரச்சனை. கரெக்டா?
ஆமாம் சாமி, கரெக்டு. எங்களுக்கு வந்து சொந்தமாக ஊரில் இடம் இருக்கு, இந்த பூர்வீக இடம். இங்கே வீடு கட்டுறதுக்காக நான் ஒரு 8 வருஷமா வந்து ரொம்ப முயற்சி பண்ணுறோம். ஆனால் வீடு கட்டவே முடியல. 2 தடவை வந்து இடிச்சு கூட கட்டணும், அப்பவும் முழுசா அதை கட்டி முடிக்க முடியல.
இல்லை, அது முடியாது.
அது ஏன் அப்படின்றது எங்களுக்கு தெரியல.
ஏன்னா செவ்வாய் தான் பூமிகாரகன். அதனால தான் நான் இப்படி சொன்னேன். செவ்வாய் வந்து 5ஓட சம்மந்தப்படுறான் அப்படின்னா என்ன ஆகும்னா, கல் மண் ஜல்லி இதில் தான் பிரச்சனை வரும், அல்லது ரத்தத்தில் பிரச்சனை வரும், அனிமியா மாதிரி அதெல்லாம் வரும். ஸோ இந்த இது என்ன ஆகும்னா, அந்த செவ்வாய் 5 பார்க்கறதுனால 5ஆம் இடம் பாதிக்கப்படுது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தான் வந்து கட்டடத்துக்கு அதிபதி. அதனால் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீங்கள் பிடிக்கணும் ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான் பாருங்கோ, 10ல் மாந்தி நான் சொன்னேன், 12ல் மாந்தி, 1ல் மாந்தி, 2ல் மாந்தி, 5ல் மாந்தி, 10ல் மாந்தி இருக்கக்கூடாது சொன்னேன்.
சரி
10ல் மாந்தி இருக்குது, கர்மஸ்தானத்தில் மாந்தி இருக்கார். அதனால் உங்களுக்கு என்ன ஏற்படும்னா, பூர்வ ஜென்ம கர்மா, அதாவது யாருக்காவது ஏதாவது கெடுதல் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது கோயில் கட்டுற விஷயங்கள் ஏதாவது ஃப்ராட்லன் பண்ணியிருப்பீங்க, அல்லது பூர்வ ஜென்மத்தில் சாமி பேர் சொல்லி தப்பு பண்ணுறது, இதெல்லாம் ஏதாவது பண்ணி, அது இப்போ இல்லை, நான் சொல்கிறது பூர்வ ஜென்மத்தில், அது இந்த ஜென்மால உங்களை தாக்கும். நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு என்னை வந்து பாருங்கள், உங்களுக்கு விஷ்ணு மாயாவுக்கான ஹோமங்கள் பண்ண வேண்டியிருக்கு, அது பண்ணால் சரியாயிடும்.
சரி சாமி, சரி சாமி.
நன்றி நன்றி நன்றி.
அழைப்புக்கு நன்றி. குருஜி, அடுத்த செக்மெண்ட்டை நம்ம பார்க்க போகிறது தாந்திரிக பரிகாரங்கள் குறித்து. இப்போ வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இன்னொன்று உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு முக்கிய அடிப்படை தேவைகளில் இருப்பிடமும் ஒன்று. இந்த மாதிரி வீடு கட்டிகிட்டே இருப்பாங்க, எழுப்பிடுவாங்க கட்டடம், பாதியிலேயே நின்று போகிறது. அது எதனால குருஜி? அதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது செஞ்சால் அது சரி பண்ணலாமா?
நிச்சயம் உலகத்தில் பரிகாரம் பண்ணா சரியாகுமா அப்படின்னா அது கேள்வியே கிடையாது, தவறான கேள்வி. ஏன்னா எல்லா வியாதிகளுக்கும் மருந்து உண்டு.
அது மாதிரி. ஆனால் சில வியாதிகளுக்கு மருந்து இல்லையே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. அது மாதிரி சில ப்ராப்ளத்துக்கும் மருந்தே கிடையாது. அது என்னன்னா பிரம்மாத்தி தோஷம் மாதிரியான பெரிய பெரிய ப்ராப்ளத்துக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாது. ஆனால் ஜென்ரலாக இதுக்கெல்லாம் மன்னிப்பு உண்டு. அப்போது இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த நம்ம சிற்ப சாஸ்திரம் மட்டும் ஆகம விதியாகட்டும் அல்லது நம்ம வீடு கட்டுற விதிகளாகட்டும், எலும்பு, தலைமுடி போன்ற அபச்சாரங்கள்லாம் மண்ணில் இருந்தால் அதை எடுத்து ஜல்லி பண்ணிவிட்டு அப்புறமா தான் ஒரு வீட்டை கட்ட ஆரம்பிக்கிறோம். முதல்ல வீட்டுக்கு வாஸ்து சாந்தி ஹோமம் பண்ணிட்டு தான் முதல் கல்லே எடுத்து வைக்கணும். இப்போ கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸும் போன்ற மற்ற மதத்தை சார்ந்தவங்கள்லாம் இதெல்லாம் பண்ணுறது இல்லையே அப்படின்னா, அவங்க நம்பிக்கைகள் வேறு, நம்மளுடைய நம்பிக்கைகள் வேறு. நமது நம்பிக்கை இப்படி தான் நம்ம போயாகணும். இப்போ நம்ம we cannot compare அவங்க மாதிரி நீங்கள் நானா என்ன மாதிரி அவங்களா அதெல்லாம் கம்பேர்லாம் பண்ணக்கூடாது. இந்து மதம் சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மண் முதல்ல பூமி பூஜை பண்ணாமல் சில பேர் நாத்திகவாதியாக இருப்பா, அல்லது சில பேர் இதெல்லாம் நம்பிக்கை இல்லாதவளாக இருப்பா. ஒன்று புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் இந்த வீடுங்கிறது நம்ம மட்டும் கிடையாது, நம்ம குடும்பமும் அதில் இருக்க போகுது. ஸோ மற்றவங்க விஷயம் அப்படிங்கிறத பார்த்து சாஸ்திரம் சொல்கிறத அப்படியே கேட்குறதா அவங்க வேலை. ஸோ வாஸ்து சாந்தி ஹோமம் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பூமிகாரகனாகப்பட்ட செவ்வா அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு பிரீத்தி பண்ணிட்டு தான் நீங்கள் ஒரு வீட்டை இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கெல்லாம் செவ்வாய் பகவானுக்கு வந்து எதுனா முருகனுக்கு பிரீத்தி பண்ணால் பிடிக்கும். மலை மேல் இருக்கும் குன்றின் மேல் இருக்கும் குமரனுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை போயிட்டு ஒரு செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணலாம். அல்லது திருச்செந்தூர் போயிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் 6 to 7 எது சுவாமி பார்க்கணும். சுவாமி பார்த்துட்டு எதுவுமே பேசக்கூடாது. உங்களை யாராவது கேட்பாங்க, ஏதாவது பேசுனாங்கன்னா கூட இப்படி கூட பேசக்கூடாது. இது கூட ஒரு மொழி தான், வாயில தான் மொழின்னு இல்லை, சைகைகளால் கூட பேசக்கூடாது. பேசாமையே வெளியே வந்து அங்கே இருக்கிற கடலை பார்த்துட்டு மேலே பார்க்கணும். கடலை பார்த்துட்டு சூரியனை பார்த்து அப்பா வீடு கட்டணும்ப்பா அப்படின்னு வேண்டிக்கோங்க. நடக்கலைன்னா என்னென்னு என்ன கேளுங்க. அல்லது ஸ்ரீமடத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஹோமம் பண்ணி தரேன், ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். செவ்வாய் பலம் இருந்தால் இது நடக்கும்.
இது வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களும் வந்து எளிய பரிகாரங்களும் ரொம்ப உபயோகமா இருந்தது குருஜி. நன்றி குருஜி, வணக்கம்.
நன்றி நன்றி.
இத்துடன் நல்ல நேரம் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.